Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சாரி, கன்னி ராசி கிடையாது, சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 15ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது மாதமான கார்த்திகையுடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்பவே முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. 2024 கடைசி பௌர்ணமி தாங்க நாளை நாள் வருது. இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் அடுத்த 15 நாட்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி கிரகங்களால் ஆட்டி வைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த ஆட்டி வைக்கக்கூடிய நிலை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலனை நான் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை பௌர்ணமி என்று நீங்கள் வாங்க வேண்டிய சில மங்களகரமான பொருட்களானது இருக்குது. இந்த பொருட்கள்லாம் வாங்கி வைத்தீங்கன்னா இந்த கார்த்திகை பௌர்ணமியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். அதனால் அது என்ன பொருள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பொருள் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி அதன் மூலியமாகவும் பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி பொதுவாகவே பௌர்ணமி என்று நம்ம ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ இல்லை ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு நல்ல பலனை தரும். அதிலும் நாளை நாள் வரக்கூடிய கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தினம் ரொம்ப சிறப்பு. நாளை கார்த்திகை தீபத்தின் 3வது நாள். மனநிறைவோடு வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா நல்லது உங்களுக்கு நடக்கும். நாளை தினத்தில் பூஜையில் வைக்க வேண்டிய சில பொருட்கள் பற்றியும் அந்த பொருட்கள் நீங்கள் வாங்குறதுனால உண்டான பலனை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த 6 பொருட்கள் உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுகிறதோ, உங்கள் கஷ்டத்திற்கு எந்த பொருள் விடிவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த கஷ்டம் தீரும். வாங்க, அது என்ன பொருட்கள் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, அதை வாங்குறது ரொம்ப முக்கியம். ஸோ வாங்குங்க.
முதலாவதாக சொல்லப்பட்ட பொருள் செவ்வாழைப்பழம். லக்ஷ்மி கடாட்சம் இருந்த பொருளாக சொல்லப்படுது. இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். குறைந்தபட்சம் 2 செவ்வாழைகளை வாங்கி வைத்தாலே போதும். பூஜை முடிந்ததும் இந்த வாழைப்பழத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே சாப்பிடுங்க. இதை நீங்கள் நாளை நாள் பண்ணிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். ரெண்டாவதாக சொல்லப்பட்ட பொருள் சோம்பு சீரகம். சமையலுக்கு பயன்படுத்துகிறோமே அதுவான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இது ரெண்டுமே தாந்திரிகத்தில் பணத்தை வசிய செய்யக்கூடிய பொருள். கடன் சுமை அதிகம் இருக்கிறவங்க, வருமானம் இல்லாதவங்க உங்கள் பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இதை கொண்டு போய் அப்படியே சமையல் அறையில் அஞ்சரை பெட்டியில் கொட்டி சமையலுக்கு பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா கடன் சுமை அதிகம் இருக்கிறது, வருமானம் இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். நாளை நாள் இரண்டாவதாக சொல்லப்பட்ட பொருள் இது. இந்த பொருளை வாங்கினீங்கன்னா இந்த பலன் கிடைக்கும். அப்புறம் மூன்றாவதாக சொல்லப்பட்ட பொருள் வரமல்லி தன்யா. இது வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. சில பேருக்கு எங்கே சென்றாலும் மரியாதை இருக்காது, முகம் தேஜஸ் இருக்காது, அதாவது முகத்தில் ஒரு கலை இருக்காது, கலை இழந்து காணப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்களா நாளை நாள் தனியாவை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இந்த தனியாவை சமையல் அறையில் கொண்டு போய் வைத்து சமையலுக்கு பயன்படுத்துங்க, தவறு கிடையாது. முடிந்தால் இந்த பூஜை செய்த தனியாவை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரில் முகம் கழுவி வந்திங்கன்னா முகத்தை பிடித்த பீடை நீங்கும், முக லட்சுமி கடாட்சம் பெறும். நீங்கள் எல்லாருக்குமே பிடித்த வசீகரமானவர்களாக மாறிவிடுவீங்க. ஸோ சிம்மராசிக்காரங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த பொருளை வாங்கி நாளை நாள் நான் சொன்ன மாதிரி செய்து பாருங்கள். அப்புறம் நான்காவதாக சொல்லப்பட்ட பொருள் வெந்தயம். நிறைய பேருக்கு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கின்ற வீடு சரியில்லை, புது வீடு வாடகை வீடு கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். 10 ரூபாய்க்கு வெந்தயம் வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த வெந்தயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பணத்தை வைக்கக்கூடிய இடத்துல வைத்திடுங்க. இதை நீங்கள் சிம்மராசிக்காரங்க நாளை நாள் பண்ணிங்கன்னா பணம் உங்களுக்கு சேரும். அப்புறம் அடுத்ததாக சொல்லப்பட்ட பொருள் எல்லாருக்குமே பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் வெத்தலை பாக்கு. இது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அனுமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வெற்றி தரக்கூடிய வெத்தலை பாக்கை வாங்கி நாளை நாள் பூஜையில் வைத்து கட்டாய வழிபாடு செய்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல் கொடுக்கும். அதனால் ஐந்தாவதாக சொல்லப்பட்ட இந்த பொருளை மட்டும் வாங்கினீங்கன்னா நேர்மறையான ஆற்றல் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்புறம் ஆறாவதாக சொல்லப்பட்ட பொருள் வாசனை இருந்த பூ. அதுலேயும் குறிப்பாக சிவப்பு செம்பருத்தி பூ, சிவப்பு நிற அரளிப்பூ. இதை வாங்கி பூஜையில் இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகன் படம் மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கும் இந்த சிவப்பு நிற பூக்களை போட்டு வேண்டிய வரங்களை கேட்டால் உடனே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஆறாவதாக சொல்லப்பட்ட பொருளை வாங்க மறக்காதீங்க.
நாளைய இந்த பௌர்ணமி நாளில் நான் சொன்னது போல் பொருட்கள் வாங்கி வழிபாட்டை மேற்கொள்ளும்போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். மேலே சொன்ன இந்த 6 பொருட்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. 6 பொருட்களையும் உங்களால் வாங்கி வைக்க முடியும் என்றால் 6 பொருட்களையும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இல்லை உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளை வாங்கி அந்த பலனை பெற்றுக்குங்க. அவ்வளோதாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நாளை பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தான் பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத கிரகநிலைகள் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு எல்லா வகையிலையும் நல்ல பலன்கள் உண்டாகிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத சம்பவங்கள் உங்களுக்கு இழுப்பறியாக நின்ற காரியங்கள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். கண்டிப்பாக இனி உங்களுக்கு வெற்றி தான். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். கண்டிப்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும் போது பயணங்கள் மேற்கொள்ளுங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் ஒரு தெம்பு ஏற்படும், மனதில் உற்சாகத்தை தரும். அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும், அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், அதை மட்டும் பாருங்கள். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் பிரச்சனைகள் தான் அப்போ தான் உங்களுக்கு குறையும். போட்டிகள்லாம் உங்களுக்கு நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். ஸோ தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேலதிகாரிகள் ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். பாராட்டு கிடைக்கிறத அக்செப்ட் பண்ணிக்குங்க. அப்புறம் குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணுங்கருத்துமாக இருங்க. அதுவே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும். மொத்தத்தில் கௌரவம் கூடக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கூட இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தைரியம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனை குறையும். இப்படி எல்லா துறையிலுமே உங்களுக்கு சாதகமான பலன்களே இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும். இந்த சாதகமான பலன்களை முழுமையாக பெறுவதற்கு பரிகாரமாக இந்த பௌர்ணமியில் நவக்கிரகத்தில் சூரியனை வழிபட்டு வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைகள் ஏற்படுவது பல குறையும், முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க, செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். பலன் பெற்று அவங்களும் உங்களை போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கி பயனும் அடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.